Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு Sambhar ரெசிபி செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, பொங்கல், ஆப்பம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் செய்ய ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவினதுக்கப்புறமா திரும்பவும் இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. பருப்பு கொஞ்சம் ஊறி வரட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 தக்காளி கட் பண்ணினது, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், நான் 5 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 3 பல் பூண்டு, ஒரு கத்திரிக்காய் பொடியாக நறுக்கினது, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் சேர்த்து செய்கிறேன். நீங்கள் கத்திரிக்காய்க்கு பதிலாக கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு, காய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். 3 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த பருப்பு, காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப குழகுழப்பாக மசிக்க வேண்டாம். பருப்பு காய் எல்லாமே கொஞ்சம் தெரிகிற மாதிரி மசிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சா சரியாக இருக்குங்க. கொஞ்சம் பருப்பு காயெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பக்குவத்துக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாம்பார் தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிதம் பொரிஞ்சதும் இதில் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா திக்காகவே இருக்குது. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இன்னும் சாம்பாருக்கு உப்பு சேர்க்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது ரொம்ப நேரத்துக்கு கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.